நியாயம்தான் என்று சொன்னார். பின்பு அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அது மறுகை போல் சொஸ்தமாயிற்று. அப்பொழுது நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாக இருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன். அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார். வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார். அவருடைய லூக்காஸ்.
பேர்? லூக்காஸ். எத்தனை வருஷமாக இந்த வசனம் படிக்கிற இதை செய்கிறீங்க?
45 வருஷத்துக்கு மேலே செய்துட்டு இருக்கேன்.
45 வருஷத்துக்கு மேலே செய்திருக்கீங்க.
ஆமாம்.
வேற என்ன ஊழியெல்லாம் செய்கிறீங்க?
வேற வந்து நான் வந்து பிரயாணிகளுக்கு ஒரு நற்செய்தி, இது இந்த ஊழியம்.
ஆ சரி.
அதே நேரத்தில் வந்து சர்ச்சு நடத்துகிறேன், பாஸ்டராக இருக்கிறேன்.
சர்ச்சு நடத்துகிறீங்க.
ஆமாம்.
சரி சரி.
அதில் வந்து கண் தெரியாதவங்களுக்கு மட்டும்.
அந்த லூக்காஸ்னால் ட்ரெயினில் வந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கீங்களா?
ஆமாம்.
அந்த லூக்காஸுங்களா?
அதே தான், அதே தான், அதே தான், அதே தான்.
Okay okay. உங்களை கருவிலிருந்து கல்லலை வரைக்கும்.
கருவிலிருந்து கல்லறை வரைக்கும், கல்லறை வரைக்கும்.
சரி, அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
ரைட்டியா?
பிளாட்பாரத்திலிருந்து இப்படி வசனம் படிக்கிறீங்க.
ஆமாம்.
கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நான் அல்லேலூயா, ஆமென்.
தொடர்ந்து ஊழியத்தை செய்யுங்க.
சரியா?
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டையா. உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி.
Okay okay.
Praise Lord.